Hello friends, welcome to my channel. சட்டுன்னு ஒரு சமையல் செய்யலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெஸ்டாரண்ட் ரெட் சிக்கன் ரோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். சிக்கன் ஆஃப் கேஜி எடுத்துக்கோங்க. பெரிய ஆனியன் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய், குடை மிளகாய், தக்காளி ஒன்று, சின்ன வெங்காயம் நூறு கிராம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, மல்லி விதை, சீரகம், மிளகு, பட்டை, சோம்பு, அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை, மஞ்சப்பொடி, கரம் மசாலா, சிக்கன் மசால், காஷ்மீர் மிளகாத்தூள், தனியா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் பேஸ்ட்டை விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மல்லி விதை சேர்த்துக்கோங்க. சீரகம், மிளகு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வணக்கி விடுங்க. பூண்டு பத்து பல் சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌனாக வணக்கி விடுங்க. இப்போ சின்ன வெங்காயம் நூறு கிராம் சேர்த்திருக்கோம். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. இப்போ வணக்கினதை மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு table spoon, Kashmir chilli powder ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
சிக்கன் மசால் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெப்பர் பவுடர் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறணும். அப்போ தான் நம்ம cook பண்ணும் போது நல்லா டேஸ்டான சுவையில் சிக்கன் நமக்கு கிடைக்கும். இப்போ அடுப்பு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. கட் பண்ணி வச்ச ஆனியனை சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கட் பண்ண கொடமிளகாய், தக்காளி சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சிக்கன் மசால் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன், தனியா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வணக்கி விடுங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணங்கணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணங்கணும். இப்போ நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்ச சிக்கனை இதை சேர்த்துக்கலாம். கிரேவியோட சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கு அப்புறமா சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன்.
தண்ணி கம்மியாக சேர்த்து cook பண்ணுங்க, அப்போ தான் சிக்கன் நல்லா நமக்கு ரோஸ்டடாக கிடைக்கும். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா சிக்கன் வேகணும். இப்போ பாருங்க, சூப்பரான பதத்தில் சிக்கன் நல்லா ரோஸ்டடாக வெந்துருச்சு. நல்லா இப்படி ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வேகணும். இப்போ அடுப்பை நம்ம சிம் பண்ணிக்கலாம். அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் அதில் சேர்த்துக்கலாம். ஒன்று இல்லைன்னா ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி சேர்க்கும் போது சிக்கன் ரோஸ்டட் சூப்பரான சுவையில் ரெடி ஆகும். ஆனியன் நல்லா ப்ரௌனாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நாம் இந்த ரோஸ்டட் சிக்கனில் இதை சேர்க்க போகிறோம். ஆனியன் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கிளறி விடுங்க. இப்போ நாம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்க போகிறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான டேஸ்டான ரொம்ப அருமையான ரெஸ்டாரண்ட் டேஸ்டில் ரெட் சிக்கன் ரோஸ்டட் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் ரோஸ்டடை சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்தோடையும் சேர்ந்து சாப்பிடும் போது ரொம்ப அருமையான டேஸ்டோட சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.